ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும்.
சொல்லுங்க, இருக்குமா ஆஸ்தியும்? யார் வீட்டில்?
ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும்.
மேலே உள்ளது ஒன்று வாசிங்க.
அல்லேலூயா.
ம் ம் ம்
கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆ ம் ஒரே ஒரு ஆளு கர்த்தர்கிட்ட பயந்து கரெக்டாக இருந்துட்டானா, தேவனோடு பயந்து ஒழுங்கா இருந்துட்டானா, அந்த
அவன் சந்ததி பூமியின் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும்.
அவன் பூமியில் இருக்கிற சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. நாங்கள் நான் நான் முதல்ல கடவுளை ஆண்டவரை தேடினேன். என் பிள்ளைகளுக்கு நாம் பட்ட வேதனைகள் பிள்ளைகளுக்கு தெரியல, நாம் பட்ட கஷ்டம் பிள்ளைகளுக்கு தெரியல. அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. அல்லேலூயா. அவங்க நல்ல பிளெஸ்டாக இருக்கிறாங்க, நல்ல ஸ்கூலில் படிக்கிறாங்க, நல்ல உடைகளை உடுத்துறாங்க, நல்ல உணவை சாப்பிட்றாங்க. ம் கர்த்தர் கிருபையில் சாப்பாடு இல்லாமல் இருந்ததே கிடையாது என் பிள்ளைகளுக்கெல்லாம். ஆ என் நினச்சதை நினச்ச நேரத்தில் சாப்பிடக்கூடிய கிருபைகளை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா. அப்போ ஒரு ஆள் கர்த்தருக்கு பயந்தா சந்ததி சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் சொல்லுது பைபிள்.
ஆமென்.
அப்போ எதுக்கு பிரதர் சர்ச்சுக்கு வரணும்? எதுக்கு பிரதர் ஆண்டவர் குறித்து அறிஞ்சிக்கணும்? பிள்ளைங்க நல்லா இருக்குன்னா செஞ்சுக்கு தான் ஆகணும். இல்லைன்னா உன் சுயமுயற்சியில் செஞ்சுக்கிட்டே புள்ள குழந்தை வேணும்னாலும் நீ சர்ச்சுக்கு தான் வரணும். குழந்தைங்க நல்லா இருந்தாலும் நீ சர்ச்சில் தான் இருக்கணும். அதுக்கு தேவன் தேவை. கர்த்தருக்கு பயப்படணும். அப்படி பயப்படுறவனுக்கு சந்ததி ஆசீர்வாதமா இருக்குமா? அடுத்து கீழே எழுதி இருக்குது, சொல்லுங்க ஆஸ்தி.
ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும்
சொல்லுங்க ஆஸ்தி. பகல தட்டி சொல்லுங்க ஆஸ்தி,
ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும்.
ஐஸ்வர்யம் வீட்டில் இருக்கும் அப்படின்னு நிலையா இருக்கும். அல்லேலூயா. அப்ப அந்த பணம் வரும் போவோம், நாளைக்கு இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது, அதெல்லாம் கிடையாது. அவங்க வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கும். தாவீது தெரு தெருவா ஓடிதான் நின்னாரு, ஊர் ஊரா மறைஞ்சு நின்னார். சிங்க கபில வாழ்ந்தாரு, எங்கெங்கேயோ இருந்தாரு, சிங்கங்களாம் கரண்டியெல்லாம் விரட்டி விட்டு அங்கே தந்து அங்கே தான் தங்கியிருந்தார். ஆனால் அரண்மனைக்கு போனார். அவருக்கு தேவன் செல்வங்களை கொடுத்தார். அந்த செல்வத்தில் ஒரு பெரிய அரண்மனையை கட்டினாரு. அவன் பையனுக்கு சர்ச்சு கட்டுறதுக்கான எல்லாத்தையும் கட்டினாரு, அரண்மனையும் கட்டினாரு. எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இவர் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டதை விட அடுத்த சந்ததி சாலமோன் சந்ததி மிகப்பெரிய ஆசீர்வாதத்தினால் போணுச்சு.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால தான் நான் சொல்லுவேன், முதல்ல ஒரு சந்ததி மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும்.
ஹல்லேலூயா.
என் பசங்கெல்லாம் கஷ்டமே பட மாட்டாங்க. அல்லேலூயா. முதல் சந்ததி நம்ம தான் அப்படி தத்தி தவறி வரணும். அதுலேயும் கிருபை இருக்குது. அல்லேலூயா. அதுலேயும் கிருபை இருக்குது.